ஹாய்ங்க, நான் பிரியா. இன்றைக்கி வந்து கீரைக்காரர் வந்திருந்தாருங்க. சரி, ஏதாவது கீரை இருக்குமான்னு பார்க்கலான்னு வெளியே போயிருந்தேன். முருங்கைப்பூ இருக்குது வாங்கிக்கோங்கன்னு சொன்னார். முருங்கைப்பூ வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேங்க. முட்டை பொரியல் மாதிரி பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் நான் செஞ்சும் கேள்விப்பட்டது இல்லைங்க, சாப்பிட்டதும் இல்லை. அதனால் சரி ஃபஸ்ட் டைம் வாங்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. இது வந்து ஃபஸ்ட்டே வந்து உதிர் உதிர்ந்துருமாமாங்க. அதுவே உதிர்ந்துடலைன்னா நம்ம ஃபுல்லாக உருவி விட்டுறலாம். கையில் வச்சு உருவுனா இந்த மாதிரி பூ மட்டும் தனித்தனியாக வந்துருங்க. இதை ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நம்ம எப்பவும் போல் காய் தாளிக்கிற மாதிரி தான். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறணுங்க. நான் வாங்கியே ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. ரெண்டு நாளில் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது வந்து அந்த இது பூ வந்து உதிரவே இல்லை. நான் தான் அந்த பூ பூவை போட்டு உதிர்த்தேன். அதுக்கப்புறம் தான் உதிர்ந்து வந்திருந்தது. இதே பழைய பூவாக இருந்தால் ஒரு ஒரு நாள்லேயே வந்து அந்த கவருக்குள்ளேயே பூ வந்து உதிர்ந்துருமாமாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் மிளகாயில் தாளிச்சு விட்டுட்டுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் வழங்க வணங்கணுன்னியுங்க. நம்ம தண்ணிக்குள்ளே இருக்கிற பூவை எடுத்து போட்டுடணுங்க. இதில் இருக்கிற தண்ணியே வந்து அதுலேயே கொஞ்சம் வணங்குங்க. நம்மளுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து வணக்கணுங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா கொத கொதன்னு ஆயிரும். அதனால் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ முட்டை போட்டு சாப்பிடாதவங்க என்ன பண்ணலான்னா தேங்காய் பூ போட்டு செஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருந்தது. பக்கத்தில் செஞ்சு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன். தேங்காய் போட்டாலும் சூப்பராக இருந்தது. சரி, நம்ம கிட்ட முட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முட்டையே போட்டேனுங்க. இந்த மாதிரி நல்லா சுருளை வணக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் சுருண்டிடுச்சிங்களாங்க. நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். நான் முருங்கைக்கீரைக்குமே தேங்காய் போட மாட்டேங்க. முட்டையை உடச்சி ஊற்றி தான் அந்த கீரையுமே வணக்குவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னே அந்த சூட்லேயே வந்து முட்டை நல்லாவே வெந்துருங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டேன். ஏன்னா முருங்கைப்பூவே கொஞ்சம் கசக்கும் தான். நான் கொஞ்சம் ஒரு உப்பு எச்சா போட்டங்காட்டி கொஞ்சம் கசப்பு மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இதுக்கு கூட வந்து அரிசியும் பருப்பு செஞ்சு சாப்பிட்டோங்க. காம்பினேஷன் நல்லா இருந்தது. அப்படியே முட்டை பொரியல் மாதிரியே தாங்க இருந்தது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதில் நிறைய அயன் சத்து இருக்குது. அதனால் முருங்கைப்பூ கிடச்சிதுன்னா வீண் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சுது. இனி கண்டிப்பாக நானும் முருங்கைப்பூ கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்டே தான் இருப்பேன்.
பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? முருங்கைப்பூ தின்னவனே முள்ளாங்கஞ்சி குடித்தவனே அப்படின்னு பாட்டு இருக்கும். அது ஏதோ பழைய காலத்தில் பாட்டுன்னு நினச்சேங்க. ஆனால் உண்மையாலுமே முருங்கைப்பூ சாப்பிட்றாங்கங்க. சரிங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.